பாரு. ஏய் போடி எங்கிட்டு. நான் நாரதம் சாமி சாமி கிட்ட கலந்துட்டு வந்துட்டால
ஏங்க பொம்பளை நாரதரை பார்த்ததே இல்லையா?
இல்லையே.
நீங்க வேற.
ஆ
ஏன் இந்த கட்டையை எடுத்துட்டு நான் அடிச்சுட்டு வர்றேன்?
எதுக்கு அடிக்க?
நாரதருக்கு மூத்திரம் வந்துருச்சான்.
போச்சு.
பின்னாடி போய் நாய் அடிக்க தெரிஞ்ச.
என்னடி இன்னைக்கு ஒரு மா ஏய் என்ன ரொம்ப தூக்குற? ஏ உனக்கு இருக்குண்ணா, ரொம்ப தூக்காத, அப்புறம் மூச்சடைச்சு போயிடுறேன்.
ஏ பிடிக்காதம்மா, அவன் பிடிச்ச அவ பிடிச்சிருவ அப்புறம்.
இப்ப நீ தட்டின மாதிரி நானும் தட்டுவேன்.
வேணாம்
ஆமா
ஏன் ஏண்டி ஏன் பொம்பளைக்கு பொம்பளை தட்டக்கூடாதா?
வேணாம், பொம்பளை பொம்பளை தட்டலாம், ஆனா நான் தட்டலாம், நீ என்னை தட்டக்கூடாது.
ம் ம் ஏண்டி இன்னொரு தடவை.
வேணாம்டி,
ஆத்தாடி கல்லு மாதிரி இருக்காமா?
ஆனா உண்மையிலேடி
கல்லு மாதிரி
கல்லு மாதிரி வச்சிருக்கிற.
நீ இன்னும் நல்லா தெரிஞ்சுக்க.
என்ன என்னது?
அதைத்தான் சொல்றது. கல்லு மாதிரி இருக்குன்னு வச்சுக்க.
ஆ ஏன் இருக்கு?
ஏன் இருக்கு?
குமரி
அது முகரி தொடக்கூடாது யாரும்.
ஆ ஆ
தொட்டம் வச்சுக்க கொல கொலண்டு போயிடும்.
பழுவனாயிரும்.
உன் கையை அப்படியே வச்சுக்க.
தொடாம இருந்தா கல்லு போல இருக்கும்.
ஆஹா, இப்போ அதனால இப்போ என்னை தொட வர.
தொட்டம்னு வச்சுக்க. ஏண்டி
என்னடி ஏண்டி என்ன ஒரு மாதிரி என்னமோ மொறுக்குறி என்ன?
ஏண்டி உன் புருஷன் கூட இப்படி அமுக்கி இருக்க மாட்டேன்.
ஆ ஆ சரிடி, என்ன காரணத்துக்காக கூப்பிட்ட? இன்ன வரைக்கும் நீ எங்கே போன?
ஏண்டி ஏண்டி எங்கடி ஓன?
உன்னை எங்கெல்லாம் தேடி போனேன் தெரியுமா? உங்கள்லாம் தேடி போனேன், ஒருத்த கூட உன்னை பார்க்கலன்னு சொல்லிட்டாங்கடி.
ம் ம்
ஆமாம், அதனால நானும் அம்மா பயந்துக்கிட்டு உள்ளே போயிட்டு எங்கள் அப்பா எங்கே போக சொன்னார்?
சரி, அம்மாளை கூப்பிட்டு அப்புறம் நம்ம காவலுக்கு போவோம்.
அம்மா அப்புறம் கூப்பிட்டுக்குருவோம். கல்லூராட்சி வந்தாங்களா? கவலை போவான். அம்மா கூப்பிடுமா?
ஏன் இன்னைக்கு நான் அவசரமாக முடிக்கிறேன் தெரியுமா?
ஏன்
இன்னைக்கு விஷயம் இருக்கு.
இன்னைக்கு ஆவியூர் கார்த்திகை ரெண்டு பேர்கிட்ட போராட வேண்டியிருக்கு.
என்ன விஷயம்? ஆனாலும் உங்ககிட்ட ஒன்று கேட்கணும்னு எனக்கு ஆசையாக இருக்கு. நீ கேட்க வாடி, கேட்டால் சொல்லுவியா?
சரி கேள்றி கேள்றி கேள்றி.
ஓ நெஞ்சுக்குள்ள என்னதுன்னு சொன்னால் தெரியுமா?
என் நெஞ்சுக்குள்ள பழைய தோணி பம்பர கட்டையுந்தேன்,
ரெண்டுமா வச்சிருக்கிற? ஆ கருத்த மச்சான்.
கையை விட்டு பருப்படுத்த, ம் ம்
ஏய் எங்க வர? வெற்றி வேறு வாசம்.
விரலை விட்டா கூசும்.
இல்ல பொம்பளையா பாட்டு படிச்சுக்கிறீங்க?
நான் ஒரு செந்து சாக்கடை போந்து நாத்தம் பொறுக்கவில்லை.
எதுதான்
இங்க தண்ணி இருந்து கப்பும் இருந்து குண்டி கழுவவில்லை.
சை
அசிங்கமா சொல்லக்கூடாது.
என்னம்மா பூரா வீச்ச பாடலா பாடுறேன்.
ஐயா
இவன் அப்படித்தான் பாடுறா வீச்சப்படுத்தவ. இப்ப என்ன பண்ணுனா இப்ப உங்கள்கிட்ட?
தாயை பத்தி பாடணும்ல.
ஆமா.
என்ன தாய் தான் நமக்கு. நீங்க பாடின மாதிரி நானும் பாடணும்ல. அந்த வள்ளியம்மா சொன்னது மாதிரி.
ஆ
ஆ
தாயில் சிறந்த கோவிலும் இல்லை, தாயில் சிறந்த கோவிலும் இல்லை, தந்த சொல் மிக்க மந்திரம் இல்லை, ஆயிரம் உறவுகள் உறவுகள் இல்லை, அண்ணன் பொண்டாட்டிக்கு ஐட்டமே இல்லை.
ஏ ஐட்டம் என்ன?
இதுதான் தாய் சிறந்த பா பாட்டு படிச்சியா?
ஐட்டம் சூப்பரா இருக்கு, என்ன ஐட்டம் இல்லைங்கிற?
சரி, ஆத்தால வணங்கிறோம். பாளையம்மா, பாளையத்தால, பாளையத்தம்மா.
ஆ
பாளையத்தம்மா இவ பல்ல விளக்கு, இவ பார்வையில தெரியுதுல குருணி அழுக்கு.
அடிச்சா விடுவாண்டி. ஒழுக்கமா பேசணும். என்ன என்னை பத்தி தப்பு தப்பா பாட்டு படிக்கிறீங்க?
என்னடி
ஆ, தாய் சிறந்த கோயிலும் இல்லைன்னு சொல்லிட்டு அண்ணன் பொண்டாட்டிக்கு என்ன இல்லை?
ஐட்டமே இல்லை,
இப்போ என்ன சொன்ன?
குருணி அழுக்கு இல்லை, நல்லா குளிச்சுட்டு வந்திருக்க.
ஆ, வந்து வந்து நீ வந்து நீ தான் வந்து குளிக்க வச்சுருக்கா.
நான் போடி.
பாடி அம்மா கூப்பிடுறீ அம்மா.
என்ன என்ன ரொம்ப கொணற்ற என்ன என்ன இல்ல என்ன என்ன?
ராசாவே என்ன தெரியலையா?
சின்ன ரோசாப்பூ என்ன புரியலையா? இந்த உச்சி மாலை தேனருவி தெரியலையா? ஓர கண்ணால் ரசிச்சது நினைவில்லையா? தெரிஞ்சிருந்தும் என்ன மறைக்கிறியா? இல்ல தெரியாமலே தவிக்கிறியா? ராசாவே
என்ன தெரியலையா?
சின்ன ரோசாப்பூ என்ன புரியலையா? ஆவாரம் பூ பேசும் தை மாதத்தில் நான் தலகுளிக்க நீ நின்னு ரசிச்ச அந்த ஏரிக்க நினைவேருக்கா? தானாக பக்கம் வந்து பக்கம் வந்தா கண்ணில் தூசி பட்டதா? அங்கு காற்று பட்டதா? அங்கே நெறிஞ்சால் நினைவேருக்கா? என்னோடு போகின்ற மைனாக்கள் எல்லாம் சிறகென்று பறந்திடுமா? கண்ணே உன் வாசத்தில் நான் அங்கு வாழ்ந்த ஞாபகம் மறந்திடுமா? பிறந்தேன் மறந்தேன் உனக்காகத்தான், மடி மீது விளையாடத்தான். ராசா ராசாவே
உன்னை தெரியலையா?
சின்ன ரோசாப்பூ என்ன புரியலையா? செங்காத்தி தள்ளாடு ரோசாவை போ நீ நின்னு ரசிச்ச நான் ஓடி மறைஞ்ச அந்த ஏரிக்கால் நினைவேருக்கா? தானாக பக்கம் வந்து பக்கம் வந்தா கண்ணில் தூசி பட்டதா? அங்கு காற்று பட்டதா? அங்கே நெளிஞ்ச ஏழேழு ஜம்மங்கள் எடுத்தாலும் இந்த ஞாபகம் மறந்திடுமா? என் மூச்சு காட்டுக்கு நீயான பெண்ணு நினைவு பிறந்திடுமா? பிறந்தேன் மறந்தேன் உனக்காகத்தான், மடி மீது விளையாடத்தான். ராசா ராசாவே
உன்னை தெரியலையா?
சின்ன ரோசாப்பூ என்ன புரியலையா? இந்த உச்சி மாலை தேடலே தெரியலையா? ஒரு கண்ணால் ரசிச்சாத நினைவில்லையா? நிஜமாத்தான் என்ன மறந்துட்டியா?
எல்லாம் நினைவிருந்தும் சொல்ல தவிக்கிறியா, நீ நிஜமாத்தான் என்ன மறந்துட்டியா, எல்லாம் நினைவிருந்தோ.
அம்மா வணக்கம்மா.
மங்களம் உண்டாகட்டும்.
ரெண்டு நாளா பிளசரா இருக்கு. இல்லப்ப நீங்க எல்லாரும் அழகா இருக்கீங்க.
ஆ. ஐயோ இது இங்க வர.
இவங்க நாலு பேரும் அழகா இருக்கு, நீங்க நாலு பேரும் அழகா இருக்கேன்னு சொன்னீங்களே, சக்களத்து அவ்வளவு அழகா இருக்கேன்னு சொன்னாலே இங்க இருக்கிற அத்தை இங்க அத்தை வேற அழகா இருக்கேன்னு சொன்னாங்களே சாமி, நீயே அழகா இருக்கேன்னு சொல்லிட்டு அம்மா.
ஆ இங்க வர. ஏய் செத்த முண்டை இங்க வர உருள்றாளே உருள்றாளே, ஏன் தான் உருள் என்னன்னு கேளுமா. ஆ
அந்த கற்பாயம்மா சீலக்காரி
தாத்தா அடி அடிக்காத அடிக்காத என்னென்னமோ விழுகுதா.
அரைமுடியும் கீழே விழுந்துருச்சு.
அரைப்படி கலண்டு கீழே விழுந்துருச்சே.
அந்த சேலக்காரி அம்மா அழகா போற எனக்கு படைச்சிருச்சு ஐயா.
ஆ
அந்த ஆத்தாளுக்கு ஒரு வஞ்சகத்தை பாரு.
என்ன
அந்த சேலக்காரி அம்மா அழகா போற எனக்கு படைச்சிருச்சு, அழகா போற எனக்கு படைச்சு, சொலகம் மட்டும் இவளுக்கு படைச்சிருச்சு.
படைச்சு
என்னதான் சொல்ல வருவா பொம்பளை பாரு.
வாடியே இருவாடி,
அதுக்கு நீங்க அம்மா சொன்னா கூட சொல்ல முடியும். என்ன சொல்றடி?
பக்கத்துல வாடி.
நல்லா அம்மாட பக்கத்துல போடி.
ஏன்டி இப்படி இழைச்சு போன? ஏன்டி இழைச்சு போன? ரொம்ப அழகா இருக்குடி.
ஏன்டி இப்ப என்னடி?
நல்ல வேளை அடி விலை விழுந்துருச்சு.
ஏன்டி இப்ப நல்லா தானே அம்மா அழகா இருக்கேன்னு சொல்லி முத்தம் கொஞ்சம்
ஏய்
எத்த தண்டுனா இப்ப என்ன இருக்கு இங்க?
எடியாச்சு?
ஒண்ணும் இல்லை,
உன்னோட சேர்ந்து எங்களையும் குடியாருன்னு சொல்லிடுவாங்கடி.
அம்மா இல்லம்மா, ஒண்ணும் இல்லம்மா,
ஏண்டி ஒண்ணுமே இல்லடி.
ஒண்ணுமே இல்லை, ஒண்ணும்.
ரொம்ப வத்திருச்சு.
ஏய் அப்பா என்ன சொல்லிருக்காங்க?
காவல்ல கண்ணு கருத்த.
கண்ணும் கருத்துமா காவலுக்கு போக சொல்லிருக்காங்க.
ஆமாம்மா.
வந்தமா காவலை பார்த்தோமா அதை மட்டும் பார்க்கணும், மற்றதெல்லாம் பார்த்துட்டு இருக்க கூடாது.
ஏம்மா ஏன் துணியில எதுவும் கம்மியா இருக்கா?
ஆ
ஏய்
அட்டி வாங்கி போயிடுவேன் சரியா? சபை எறிந்து பேசு, சில நேரம் வாயை மூடி பேசாம இருக்கணும் சரியா?
சமயம் இருந்து பேசு, பேசாம இரு.
நான் தான் வந்து போலாமா?
பேசாம இருந்தோம்னு வச்சுக்கோங்க, நாளைக்கு என்ன சொல்லுவாங்க?
ஆ என்ன சொல்லுவாங்க?
இந்த அவளுக்கு பேச தெரியல, அவளுக்கு இருக்குது, அதான் பேசாம நிக்கிறா.
ஆஹ ஊரே தெரியும் நீ நல்லா பேசுவேன்னு. சரி போலாமா? வந்தமா சொல்லுன்னு சுருக்குன்னு போட்டோமா போனோமான்னு இருக்கணும்.
நாலு ஒரு நாள் நறுக்கு சுருக்கா இருக்கணும்.
போலாமா?
ஏம்மா
ஆ அத வாராண்டி வாராண்டி வில்லேந்தி ஒருத்தை என் மீது எய்தான் அம்மா,
அவ கைய பாருங்க எங்க வச்சு.
அதே எரிஞ்சிட்டாங்க.
அம்மம்மா ஏதேதோ சொன்னான் அம்மா,
சொல்லுங்க.
அத வாராண்டி வாராண்டி வில்லேந்தி ஒருத்தே என் மீது எய்தானம்மா.
ம், அதே எரிஞ்சிட்டான்ல. ஐயா வந்தான்னா தொலைஞ்சான்னா நமக்கு என்ன,
உன்னோடு
எல்லாமே தொலைச்சாச்சு, இன்னுமே தொலைக்க போறோம்.
ஏண்டி உனக்கு ஏண்டி இவ்வளவு கவலை?
ஏமா என் கலை உனக்கு படைச்சதை எனக்கு படைக்காம விட்டானே.
அத வாராண்டி வாராண்டி வில்லேந்தி ஒருத்தே என் மீது எய்தானம்மா. அம்மம்மா ஏதேதோ சொன்னான் அம்மா. உன்னோடு ஒன்னாக கண்ணோட அத வாராண்டி வாராண்டி இல்லேந்தி ஒருத்தே என் மீது எய்தானம்மா. அம்மம்மா ஏதேதோ சொன்னான் அம்மா. மாலை பூதிரியாக வடிவானதோ மாலைக்குள் சுகமாய் அழகானதோ. மாலை பூதிரியாக வடிவானதோ மாலைக்குள் சுகமாய் அழகானதோ. எங்கே நீ சென்றால் வருவேனம்மா, என்னென்ன கேட்டாலும் வருவேனம்மா. எங்கே நீ சென்றாலும் வருவேனம்மா, என்னென்ன கேட்டாலும் தருவேனம்மா. உன்னோடு ஒன்னாக கண்ணோடு கண்ணாக அது வாராண்டி வாராண்டி மெல்லேந்தி ஒருத்தே என் மீது எய்தானம்மா. அம்மம்மா ஏதேதோ சொன்னானம்மா. சித்திக்குள் முத்துக்கள் நான் பார்ப்பதா, சிங்கார முத்தங்கள் நான் கேட்பதா. சித்திக்குள் முத்தங்கள் நான் பார்ப்பதோ, சித்தாத முத்தங்கள் நான் கேட்பதோ. எங்கே நீ சொன்னாலும் வரவேணம்மா, என்னென்ன கேட்டாலும் தருவேனம்மா. எங்கே நீ சொன்னால் வரவேணம்மா, என்னென்ன கேட்டாலும் தருவேனம்மா. உன்னோடு ஒன்னாக கண்ணோடு கண்ணாக.
ஆத்தாடி ஆத்தே,
ஏண்டி
என்ன
ஆ
ஆட சொல்லுவீங்களா?
ஐயய்ய,
ஆட சொல்லவா? என்ன தானே ரெக்கார்ட் டான்ஸா அம்மாவை ஆட சொல்றதுக்கு?
அவங்க சொல்றது எப்படின்னா, இயல் இசை நாடகம், நடிப்பு இருக்கணும், பாட்டு இருக்கணும்,
இயல் இசை நாடகம். ம், ரெண்டு போடு.
பேச்சு இருக்கணும். அதனால உன்னை வர்ணிக்கணும்.
ம்,
வர்ணிக்கலாமா? தலைகளை தான் கட்டிட்டு வர்ணிச்சிருவோமா? தேக்கு மரமாட்டோம் தெளிவாக இருந்தவளே.
ஆஹா. ஆனா இன்னொன்னுமா, உன் தொண்டைக்கு உன் தொண்டைக்கும் சரி, உன் இந்த புடவைக்கு
சரி, புடவைக்கும் சரி.
சத்தம் இல்லாதவங்க சபைக்கு வரக்கூடாது இல்லையா? அது இருக்கிறதுனால தான் ஓடுது. தேக்கு மரமாட்டோம் தெளிவாக இருந்தவளே, முருங்க மரமாட்டோம் முடிச்சு போட்டு போனவளே, பாக்கு மரமாட்டோம் வசந்ததான் நின்னவளே, நானா புல்லாட்டோ நாளாக வளர்த்தவளே, ஏவு சிறப்பாட்டாக்கி உனக்காக பாடுறேன், ஓ சிரிப்ப பார்க்க தாண்டி உயிரோடு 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 வாழுறேன்.
ஓஹோ ஓ எனக்கா? சரி,
புடிச்சா புளியங்கா புடவை கட்ட வெள்ளரிக்கா, புடிச்சா புளியங்கா புடவை கட்டணும் வெள்ளரிக்கா, பார்த்தா பாவகா பருவத்தெல்லாம் கோவாகா, பார்த்தா பாவகா பருவத்தெல்லாம் கோவாகா, ஜோக்கா நடக்கிறியே தா வேணும் சனிக்கா, ஆத்தா கண்ட அடுத்த அழகான மாதலங்கா, ஜோக்கா நடக்கிறியே தா வேணும் சனிக்கா, ஆத்தா கண்ட அடுத்த.
நல்லா சோறு திண்டீங்கல்ல, நல்லா நல்லா ஆட வேண்டியது என்ன குண்டி பார்த்தா படல,
ஏண்டி
நல்லா ஆடுமா.
குறிஞ்சியிலே
பூ மலர்ந்து
குலுங்குதடி தன்னாலே, குருகுரத்த பன்னிரண்டும் பறக்கதடி முன்னாலே, தந்தான தன தன தந்தினா தந்தான தன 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 தந்தினா ஓடு குறிஞ்சியிலே பூமலர்ந்து குலுங்குதடி.
குறிஞ்சியிலே ஒரு தானதானா ஒரு தானதானா தந்தனதானா ஒரு தானதானா ஏ தந்தனதானா குறிஞ்சியிலே பூ மலர்ந்து குலுங்குதடி தன்னாலே ஒரு தானதானா ஏ தந்தனதானா ஒரு தானதானா ஏ தந்தனதானா
வெள்ளிமலை மான்கள் எல்லாம் வருகிறதடி மரத்திலே, இறங்கி வந்த சங்குநாத முழங்குதடி மலையிலே, முத்து மாலை பவள மாலை மின்னதடி வனத்திலே, மூன்று காண முழங்கி வரும் அஞ்சு அரி நிலத்திலே, முத்து மாலை பவள மாலை மின்னதடி வனத்திலே, மூன்று காண முழங்கி வரும் அஞ்சு அரி நில குறிஞ்சியில் மலர்ந்து சொல்லுதடி.
குறிஞ்சியிலே பூ மலர்ந்து குலுங்குதடி தன்னாலே ஒரு தானதானா ஏ தந்தனதானா ஒரு தானதானா ஏ தந்தனதானா ஒரு தானதானா ஏ தந்தனா.
உன் சேட்டையெல்லாம் என்ன காமிக்கிறிய?
ஏய் போயிடா போயிடமா.
ஏன் பெண்ணுக்கு பெண்ணு உரசப்படாதா?
எப்பவுமே அந்த இடிச்சுக்கிட்டே தான் இருப்பான். ஆமா,
ஆஹா இருமா.
ஒயிலாட்டத்துக்கு
தேரோடும் உமையே சீரான மதுரையிலே ஊர்கோலம் கொண்டாடும் ஒயிலாட்டம். அப்படி தேரோடும் அங்கே சீரான மதுரையில ஊர்கோலம் கொண்டாடும் ஒயிலாட்டம். நீரோடும் அந்த ஆட்டோ. ஏய், இதெல்லாம் ஆட்டம் அதானே,
உனக்கு இருக்குது ஆட்டுற.
இது பித்தலாட்டம்.
கூடலூர் குண்டு மல்லி
காசு வாங்குறீல, நல்லா ஆட்டுமா நல்லா.
ஏய்
இருந்த தாண்டி ஆட்ட முடியும். கூடலூர்
ஆத்தாடி செத்து போகலாமா இந்த அடி அடிச்சா?
மாங்கா மரத்துல மாங்காய பாரு, மாங்கா மரக்க வச்ச
என்ன அம்மா விலை
மயிலாடும் பாறையில் நாங்க ஆடி இருக்கோம். மதுரை மீனாட்சி தொட்டால அடல வாங்கி இருக்கோம். நாங்க போகாத ஊரும் இல்ல, நாங்க இப்ப வாங்காத சோறும் இல்ல. நாங்க போகாத ஊரும் இல்ல, நாங்க இப்ப வாங்காத சேரும் இல்ல.
அதை கட்டி விடுப்பா சுரேஷ். டேய் அதை கட்டி விடுறா தம்பி, அந்த முளை.
ஆலோலம் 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 அழகான பச்சிகளே ஆலோலம்
சோ
ஆலோலம் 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 அழகான பச்சிகளே ஆலோலம். அடுத்தவங்க சொத்து மேல இந்த ஆசையா, அடுத்தவங்க சொத்து மேல இந்த ஆசையா, ஆலோலம் ஆடுவது எங்க பாசையா. சோ சோ பறவையெல்லாம் போகல, என்ன காரணம்?
ஏமா
எந்த குறை இருந்தாலும்
கந்தன் குறை இருக்கப்படாது.
அதனால நீ கூப்பிடும்போது நான் எங்க இருந்தேன்?
பூஜை அறையில.
பூஜை அறையில.
அதனால பகுதியிலே விட்டுட்டு வந்துட்டேன்.